ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வது எப்படி? இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்மளோட சக்திக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு நம்மளால் உணர முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பதிவின் மூலமாக உணர போகிறோம். ஒரு சிலருக்கு அவங்களோட தேவைகள் பூர்த்தியாகாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியல. ஒரு சிலருக்கு எல்லாம் கிடச்சி நிம்மதியாக வந்து வாழ முடியல. இப்படி ரெண்டு விதமாக வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இன்னும் ஒரு சிலரோ உடல் ரீதியாக வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அந்த உடல் ரீதியான கஷ்டங்களுக்கு நம்ம சாய்கிட்ட சரணடைஞ்சிருவோம். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அவர் வந்து சரி செய்வாருங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ மன ரீதியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்காக இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகத்தை வந்து படிக்க போகிறோம். பகவத்கீதையில் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம். ஏனாத் மைவாத் மனாஜிதக பந்தூர் ஆத்மாத் மனஸ் தஸ்ய அனாத்மனஸ் தூ சத்ருத்வே வர்தே தாத்மைவ சத்ருவத். இந்த ஸ்லோகத்தோட விளக்கம் என்ன அப்படின்னா, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறுபவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். அதாவது என்ன விளக்கம் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய வந்து யோக பயிற்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஆன்மீக வாழ்க்கையில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச முறையில் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது, ஸ்லோகங்கள் படிப்பது, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறது, இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் செஞ்சிட்ருக்கோம். அதில் முக்கியமானதாக நாம ஜெபம். இப்போ இந்த நாம ஜெபத்தை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது செய்வது வந்து எதற்காக? ஒவ்வொருத்தரும் வந்து 108 முறை, அதாவது ஒரு முறை சாண்டிங் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து 3 முறை, 4 முறை, 16 முறை, ஏன் 21 முறை சாண்டிங் பண்ணுறவங்க கூட வந்து இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் மன நிம்மதி கிடச்சிட்டுதா? அதான் ஒரு கேள்விக்குறி. நானும் ஜெபம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் அவங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகணுங்கிறதுக்காக பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரிதான், தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நாம ஜபத்தின் நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, மனதை கட்டுப்படுத்துவதாக இருக்கணும். எப்படி நம்மளோட மனதை வந்து கட்டுப்படுத்தணும்? கட்டுப்படுத்துறதுனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம வெளியே பார்க்கக்கூடாது. நம்ம உள்ளுக்குள்ளே, அதாவது நம்மளை மட்டும்தான் வந்து நம்ம வந்து யோசிக்கணும். வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கவனம் சிதற விடக்கூடாது. பக்கத்தில் இருக்கவங்க, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தமாக டிவி வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, புதிதாக இன்னொரு வீடு வேறு கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம என்னடானா இப்போயே வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கோம். அவங்க ஏற்கனவே சொந்த வீட்டில் இருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு வீடு வேறு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து மனதை வந்து அலைப்பாய விடுறது. இது மட்டுமா? இது மட்டும் கிடையாது. என்னோடய நாத்தனார் பையன், என்னோடய ஓபிடியா பையன் இவ்வளோ மார்க் வாங்கிட்டான், அவங்க பையனை வந்து இந்த ஸ்கூலில் இந்த காலேஜில் இவ்வளோ பணம் கட்டி வசதியான இடத்துல வந்து படிக்க வைக்கிறாங்க, அவங்க குழந்த நல்லா படிக்குது, என் குழந்தை இப்படி இருக்கான், என் குழந்தைய அந்த மாதிரி வந்து சேர்க்க முடியல, இந்த மாதிரியான சிந்தனைகள். இது மட்டும் இல்லாமல் ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது ஆடம்பரமான நகையை அணிந்துட்டு வராங்க, என்னால் அந்த மாதிரி வந்து நகைகள் போட்டுட்டு போக முடியல, அந்த பையன் இவ்வளோ அழகாக வந்து பைக் வச்சுருக்கான், புதிய மாடல் எது வந்தாலும் வாங்கிடுவான், ஆனால் என்னால் வாங்க முடியல, ஒரு ஃபோனை கூட என்னால் மாற்ற முடியல, 4 வருஷமாக இந்த ஓட்டோ ஃபோனையே வச்சு தான் எல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி புலம்புறது. இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் கேளுங்க, உங்களுக்கு தெள்ள தெளிவாக அது புரிஞ்சிடும். ஜிதாத்மனக பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதக சீதோஷண சுக துக்கேஷு ததா மானாப மானயோக. அதாவது மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அத்தகு மனிதனுக்கு இன்ப துன்பம், குளிர் வெப்பம், மான அவமானம் எல்லாவுமே சமமாகவே தோன்றும். அதாவது இந்த முதல் ஸ்லோகம் படி நம்மளோட குறிக்கோள் என்னவா இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட மனதை நம்மளோட நண்பனாக செயல்படும்படி நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும். எப்படி நம்மளோட மனது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இருக்கணும், மனதை வந்து அலைப்பாய விடக்கூடாது. அதற்காக தான் இந்த மாதிரியான ஆன்மீக பயிற்சிலாம் நம்ம வந்து எடுக்கிறோம். அதை விட்டுட்டு நானும் வந்து கோயிலுக்கு போகிறேன், நானும் வந்து பூஜை செய்கிறேன், நானும் வந்து ஓம் சாய்ராம் மந்திரத்தை 108 முறை ஜெபம் பண்ணுறேன், தினமும் வந்து பகவத்கீதை படிக்கிறேன், இது மட்டும் இல்லாமல் ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன், 16 முறை சாண்டிங் பண்ணுறேன், 21 முறை சாண்டிங் பண்ணுறேன். அப்போ அதெல்லாம் வந்து வெற்று பிம்பத்துக்காக ஆயிடும். நம்ம வேணும் மற்றவங்களுக்காக செய்கிற மாதிரி ஆயிடும். நம்ம நமக்காக செய்கிறோம்னா நம்மளோட குறிக்கோள் எதை நோக்கி இருக்கணும்? என்னோட மனதை கட்டுப்படுத்துவதற்காக இருக்கணும். வெளி உலகத்திற்கு காமிப்பதற்காக நம்ம இதை வந்து செய்யலை, நம்ம நமக்காக தான் செய்கிறோம். அதான் உண்மையும் கூட. அப்போ நம்மளோட குறிக்கோள் என்னவாக இருக்கணும்? நம்மளோட மனதை கட்டுப்படுத்துவது மட்டுமே நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். இது இல்லை அப்படின்னா நம்ம இதை ஒரு வெற்று பிம்பத்திற்காக செய்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று வெளியே இருக்கவங்களுக்காகவோ இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களுக்காகவோ நம்ம இவ்வளோ தூரம் சாமி கும்பிட்றோம் அப்படின்னு வெளியே தெரியப்படுத்தி நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது.
நம்மளோட குறிக்கோள் நம்மளோட மனதை கட்டுப்படுத்துவதற்காக மட்டும்தான். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். வேண்டுதல், பிரார்த்தனை இது எல்லாமும் இருக்கும் இந்த லௌகீக வாழ்க்கையில். இதையும் தாண்டி நம்மளோட மனதை வந்து நம்ம கட்டுப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். அதற்காக தான் இந்த இரண்டாவது ஸ்லோகத்தையும் நம்ம வந்து படித்தோம். மனதை வந்து வென்றுட்டோம், மனதை வந்து நம்ம கட்டுக்கோளில் கொண்டுட்டு வந்துட்டோம்னா எதுவுமே நமக்கு வந்து பெரிய விஷயமா தெரியாது. இந்த மான அவமானம், இந்த அவன் பேசுகிறான் இவன் பேசுகிறான், இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா தெரியாது. நமக்குன்னு ஒரு குறைகள், எல்லா மனிதனுக்கும் ஒரு வந்து குறை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் நியாயமாக கிடைக்க வேண்டியது கூட கிடைக்காம இருக்கும். எல்லாம் கிடைச்சவனையும் இந்த உலகம் வந்து சும்மா விடாது. எல்லாமே இருக்குது என்கிட்ட அப்படின்னு வெளியே போய் யாராவது சொல்லி பாருங்கள், இந்த உலகம் உங்களை நிம்மதியாக வாழ விட்டுருமா? வாழ விடாது. இல்லை உங்களுக்கு இருக்க குறையை போய் வெளியே போய் சொல்லி பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களுக்கு நீங்கள் அடிமையாக தான் இருக்கணும். அதனால தான் சாணக்கிய மந்திரத்துலேயும் வேதத்துலேயும் சொல்லுவாங்க, உன்னோட குறைகளை வெளியே வந்து சொல்லக்கூடாது, நீ பட்ட அவமானங்களை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு. அதாவது நம்ம நல்லா இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது, நல்லா இல்லைனாலும் வெளியே சொல்ல முடியாது. மற்றவங்க பேசுகிறதுக்காக நம்மளோட வாழ்க்கை கிடையாது. நம்மளோட அமைதி நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளோட மனது என்ன சொல்லுதோ, நம்மளோட மனது எதை நினைக்குதோ அதை வச்சு தான் நம்ம நிம்மதியாக வந்து வாழ முடியும். அதற்கு இரண்டு ஸ்லோகங்களை வந்து இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். இந்த இரண்டு ஸ்லோகங்களும் அதற்கான விளக்கமும் இன்றைக்கி நம்ம சாய் மோட்டிவேஷன் பதிவில் கொடுத்தது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டிருந்தீங்கன்னா இந்த பதிவு பற்றி உங்களோட அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துங்க நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில். இதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம அடுத்த பதிவில் குறைகளை நிவர்த்தி செய்து சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ எப்பொழுதும் போல் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே சரியாகவும் நம்பிக்கையோடு இருங்க. எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. இது உங்களோட வாழ்க்கை, உங்களுக்காக வாழுங்க. எல்லாமே சரியாக இருக்கும். நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, எல்லாரும் வாழணும். அதுதான் இந்த சாய் மோட்டிவேஷன் சேனலோட ஒரே குறிக்கோள். இது நிச்சயமாக நம்ம சாய்பாபாவோட அருளால் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் சாய்கிட்ட பேசுங்க, கேளுங்க, என்ன வேணுமோ கேளுங்க. யாருமே கஷ்டப்படுறதுக்காக மட்டுமே கிடையாது. மோட்சம் அடையணும் அப்படின்னா உங்களோட ஆசைகளும் நிறைவேறினா மட்டும்தான் நீங்கள் மோட்சத்தை வந்து அடைய முடியும். பிறவி ஃபுல்லாக நான் கஷ்டப்படுறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. என் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன், இனிமேட்டு எதுவுமே கிடையாது, இறைவனோட பாதத்தை போய் சரணடைச்சிட்டேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் விருப்பப்பட்டது எல்லாமே நடக்கும். சந்தோஷமாக இந்த பிறவி உங்களுக்கு வந்து அமையும். அதை வந்து நீங்கள் உணர்வீங்க. எனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிற அந்த மன நிறைவு உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பிறவி வந்து முழுமையடையும். அதாவது ஒரு ஆத்மா அந்த பிறப்பு இறப்புங்கிற அந்த சுழற்சியிலேருந்து வெளியே வந்து அது மோட்சம் அடையணும்னா முழுமை அடையணும். அதோட சுக துக்கங்கள், துக்கங்கள் மட்டும் கிடையாது, சுகமும் அனுபவித்து பாவகர்மாவையும் ஒழித்து கட்டி அதுக்கு மேலே அது சுகத்தையும் அனுபவித்ததற்கு அப்புறமா தான் மோட்சத்தை வந்து அடைய முடியும். சாய் நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பை நம்ம எல்லாருக்கும் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இப்போ எல்லாருக்கும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோ, உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.